ஏங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன சின்னப்பொண்ணு, என்ன சொல்லணும்?
ஏங்க, வீட்டுக்கு போடுற நைட்டி எல்லாம் கிழிஞ்சு போச்சுங்க, பாடாவதி ஆயிருச்சு. எனக்கு ஒரு 4-5 நைட்டி வாங்கி கொடுங்களேன்.
என்ன சின்னப்பொண்ணு, மாச கடைசி ஆயிருச்சு, இப்ப வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏங்க, ஆடி தள்ளுபடிலாம் போட்டிருக்காங்க, நிறைய காசுலாம் வராது. 300 ரூபா 400 ரூபாய்க்குள்ள தாங்க நைட்டி வரும். அதுவும் நான் கடைக்கு போய் எடுக்கலைங்க, நம்மளுக்கு எப்பயும் கொடுப்பார்ல அண்ணாச்சி, அவரை தான் வர சொல்லி எடுக்கலான்னு இருக்கேன். அவர்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்குங்க, காட்டன் நைட்டியா கொண்டு வருவாரு.
ஓ, அண்ணாச்சி கிட்ட தான் எடுக்க போறியா? அப்பனா எடுத்துக்க சின்னப்பொண்ணு, அவர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். நான் பையன் கூட காசை கொடுத்துக்கிறேன், உனக்கு தேவையான நைட்டி எடுத்துக்க.
<laughs> ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆ சரி டி, எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க. உடனே அண்ணாச்சிய வர சொல்லி நல்ல ட்ரெண்டிங்கான நைட்டியா எடுத்து போடணும்.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, அடியே சின்ன பொண்ணே, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள தானே இருந்தா, இப்பதே எனக்கு இட்லி வச்சு கொடுத்தா. அடியே சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, கத்தி கத்தி தொண்டை தண்ணியே வத்திரும் போல இருக்கே. காலையிலேயே 4 இட்லி சாப்பிட்ட பின்னாடி ஸ்ட்ராங்கா டீயை கொடுப்பேன்னு அவளுக்கு தெரியும். அதுக்கு தான் அவளை தேடுறேன், காணாமே. எங்க போனான்னு தெரியலையே. ஒருவேளை எல்லா வேலையும் முடிச்சுட்டோம்னு சொல்லிட்டு கூட்டாளிகளோட பேசுறதுக்கு ஓடிட்டாளா? எத்தனை நேரம் வீடு தங்க முடியலையே, பறந்து ஓடிறாளே. வீட்ல எல்லா வேலையும் முடிச்சா என்ன, வீடு தங்க கூடாதுன்னு ஏதாச்சும் சட்டம் இருக்கா? என்னைக்காச்சும் ஒரு நாள் அத்தை உங்களுக்கு லட்டு செஞ்சு தரவா, பூந்தி செஞ்சு தரவா, உங்களுக்கு என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டிருக்காளா? அதெல்லாம் ஒண்ணும் கேட்க மாட்டா. காலங்காத்தால எந்திரிப்பா, ஒரு சட்டியில இட்லி அவிப்பா, ஒரு சட்டில சோத்த பொங்கி போடுவா. ஏதாச்சும் கழனி தண்ணி மாதிரி வச்சு விட்டு இதான் குழம்புன்னு சொல்லி விட்டுருவா. வேலையை முடிச்ச உடனே வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கும் அதை பார்க்கலாம், அதான் செய்ய மாட்டா. எடுத்தே பாரு ஓட்டம்னு ஓடிடுவா. அப்படி அந்த கூட்டாளிய வீட்டுல அப்படி என்னதான் வச்சுட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. இரவும் பகலுமா தான் பேசுறா, பேசி பேசி வாய் வலிக்காதோ அம்மா. நான் இந்த வீட்டுல பொழுதோட நாய் மாதிரி இந்த வீட்டுக்குள்ளேயே காவ காத்துக்கிட்டு கிடக்கணும், வாரவங்க போறவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும், ஆறி போன சோத்தை சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கணும். இன்னைக்கு அவளை சும்மாவே விடக்கூடாது. வீடு வாசல்லாம் கூட்டாம கிடக்கு, பாத்திரம் ஒரு சம குமிஞ்சு போய் கிடக்கு, விளக்காம ஓடிட்டாளா? சாமி வீட்டுக்கே போய் 4 கிளி விட்டு அவளை கூட்டிட்டு வரனா இல்லையான்னு பாரு. என்னது என் வீட்டு மருமக வெளியில நிக்கிற மாதிரி இருக்கு? அட ஆமா, அவளே தான். யாரு கூடயோல பேசிக்கிட்டு நிக்கிறா? யார் அது? அட நம்ம அண்ணாச்சி, நம்ம வீட்டுகளுக்கெல்லாம் துணியை கொடுப்பாரே அவர்தானே. இவர்கிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அவளுக்கு பிறந்த நாள் வருதுல, அதுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போறாளோ? இந்த வளர்ந்த மாடிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், நல்ல நாள் பெரிய நாளுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்தா போதும், மித்த நாளுக்கெல்லாம் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். என் மகனோட காசு அழிக்கிறதுக்கே இவ இங்க வந்து சேர்ந்திருக்கா. நான் அன்னைக்கு தானே சொன்னேன், புது துணிலாம் அடிக்கடி எடுக்க வேணாம், வருஷத்துக்கு 2 தாட்டி 3 தாட்டி எடுத்தா போதும்னு. இப்படி கூப்பிட்டு வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காளே, இவளை சும்மா விடக்கூடாது. என் பேச்சுக்கு மரியாதையே கிடையாது. இந்த வாரேன்.
என்னண்ணே நைட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
எம்மா இன்னும் ஆர்டர் போட்ட நைட்டி வரலம்மா, 2-3 நாள்ல வந்துரும். வந்த உடனே உனக்கு எடுத்துட்டு வந்து தாரேம்மா.
ஓ அப்படியா? அப்ப பையில என்ன வச்சிருக்கீங்க?
சின்ன பிள்ளைகளுக்கான பனியன், ட்ரௌசர் சட்டை, குல்லா, மப்ளர் அந்த மாதிரி வச்சிருக்கேம்மா.
சரிண்ணே, அடுத்தாப்புல வரும்போது நல்ல ட்ரெண்டிங்கான நைட்டி நல்ல கலர் கலரா எடுத்துட்டு வாங்கண்ணே.
ஆ சரிம்மா.
என்ன மருமகளே, எங்க நின்னுகிட்டு இருக்க?
எத்தே, என்கிட்ட உள்ள நைட்டிலாம் கலர் போய் ரொம்ப இத்து போய் கிழிஞ்சு போயிருச்சுதே. அதான் உங்க மயன்ட்ட கேட்டேன், அவங்க தான் 2-3 நைட்டி எடுத்துக்கன்னு சொன்னாங்க. அதான் இவங்களை வர வச்சேன்.
நைட்டி எடுக்கவா வந்த?
ஆமாத்தே. ஏன் தே, உங்களுக்கு 2 நைட்டி வேணுமா?
குறும்பு, நானா நைட்டி போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்கேன்? அம்மாடி மருமகளே, நைட்டி எடுத்து வெளியில விரிச்சு பார்த்து பாலிஸ்டரா, காட்டனா, பெருசா, சின்னதா, நல்ல கலரா அப்படின்னு பார்த்து எடுக்காம பைக்கிலேயே வச்சிருந்தா எப்படிமா தெரியும்?
எத்தே, அண்ணாச்சி நைட்டியே எடுத்துட்டு வரலத்தே, இப்பதான் ஸ்டாக்லாம் ஆர்டர் போட்டிருக்காராம், வந்த உடனே கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ அப்படியா? இங்க பாருங்க அண்ணாச்சி, என் மகளுக்கு 5-6 நைட்டி வாங்கலாம்னு இருக்கேன். நல்ல புத்தம் புது மாடலா, ட்ரெண்டிங் மாடலா கொண்டு வந்து தாங்க.
ஆ சரிங்கம்மா, அடுத்த வாரம் சேர்த்தாப்புல கொண்டு வந்து தாரேன்.
நான் எடுக்கிற காசையும் என்கிட்ட வாங்காம என் மகன்கிட்டயே சேர்த்து வாங்கிக்கிறங்க. என் மகன் தானே வரவு செலவெல்லாம் பாக்குறேன்.
அதான பார்த்தேன், என்னடா அக்கறையா மகளுக்கு நைட்டிலாம் வாங்கி கொடுக்கறாங்களேன்னு நினைச்சேன். ஊரா வீட்டு காசுல தானே வாங்கி கொடுப்பீங்க. உங்க மகளோட புருஷன் உங்க மருமைய நல்லா தானே சம்பாதிக்கிறான், அவன்கிட்ட காசை வாங்கி கொடுக்க வேண்டிதானே. ஓசியில எது கிடைச்சாலும் எனக்கும் தான் என் அப்பனுக்கும் தான் சொல்ற கதையால இருக்கு. நானே இந்த நைட்டி வாங்குறதுக்காக அந்த மனுஷன் கையிலையும் காலையும் விழுந்து வாங்கிக்கவா வாங்கிக்கவான்னு கேட்டு அப்புறமாட்டி தலையாட்டினாரு. இந்த கிளடி யார்கிட்டையும் கேட்காம உடனே 5 நைட்டி ஆம்ல, நான் எத்தனை நைட்டி வாங்கினாலும் உடனே அதுவும் வாங்கிடணும், இல்லைன்னா வயிறு பத்திக்கிட்டு எரிஞ்சிரும்.
என்ன அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? முன்னாடி சைக்கிள்ல வந்துகிட்டு இருந்தீங்க, இப்ப என்னன்னா பைக்ல எல்லாம் வாரீங்க?
ஆ நல்லா இருக்கேம்மா, ஏதோ பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
அத்தே, உங்களுக்கு இந்த அண்ணாச்சியும் முதலையே தெரியுமா?
ஆ தெரியும் மருமகளே. என் மகளுக்கு கல்யாணத்துக்குலாம் இவர்கிட்ட சேலையெல்லாம் வாங்குவோம். நல்ல துணிமணிலாம் கலர் கலரா வச்சிருப்பாரு. கைராசியான ஆளு. முன்னாடிலாம் சைக்கிள்ல பெரிய மூட்டையா வச்சுக்கிட்டு துணிமணியை வியாபாரம் பண்ண வருவாரு. நாங்கெல்லாம் இவர்கிட்ட நல்ல நாள் பெரிய நாளுக்கெல்லாம் வாங்குவோம். விலையும் கம்மியா கொடுப்பாரு. நல்ல மனுஷன். காசு முன்ன பின்ன இருந்தாலும் பின்ன கொடுத்துக்கலாம். இப்ப கொஞ்சம் வருமானம் வரவும் பைக்ல கொண்டு வராரு போல இருக்கு.
ஆமாமா, உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுக்குமா பஞ்சம்? உங்களை வச்சுதாமா எங்களுக்கு வியாபாரம் ஓடுது. முன்னாடிலாம் வியாபாரத்துக்கு வந்தா குறைஞ்சது 10 சேலையாவது எடுத்துருவீங்க, இப்ப எடுக்க மாட்டீங்களேம்மா.
என்ன செய்ய அண்ணாச்சி, முன்னாடி என் மகன் என் கண்ட்ரோல்ல இருந்தா வரவு செலவுலாம் நான் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப மருமக வரவும் அவரே எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கா.
என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி கெல்லடி காசை வச்சு நல்லா ஆட்டம் போட்டிருக்கு போலயே. 2 நாளைக்கு முன்னாடி கூட புத்திமதி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, நான்லாம் அந்த காலத்துல அதிகமா சேலையெல்லாம் எடுக்க மாட்டேன், காசை காசை சேர்த்துதான் வைப்பேன். அதே மாதிரி நீனும் நல்ல நாள் பெரிய நாளுக்கு மட்டுமே சேலை எடுக்கணும் துணிமணி எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப தானே இது கூட்டு வெளியில வருது. மாசம் எப்படியும் 10 சேலை எடுத்துருமாம்ல, 10 சேலை.
அண்ணாச்சி, உங்க அப்பா நல்லா இருக்காரா? ஆரம்பத்துல உங்க அப்பா தான் வீடு வீடா வந்து சேலை துணிமணிலாம் விப்பாரு.
ஆமாமா, எங்க அப்பா வீட்டு தொழில தானே நான் எடுத்திருக்கேன். அந்த சாமிக்கு பொருட்களை எங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு போயிட்டாரு.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? உங்க அப்பா இறந்து போயிட்டாங்களா?
ஆமாமா, அது ஒரு 10 வருஷத்துக்கு மேல இருக்கு.
ஏன் விட்டு மாமியாரு என்னமோ கோமால கிடந்த மாதிரில விசாரிச்சுக்கிட்டு கிடக்கு. இவர் விட்டு அப்பா 10 வருஷத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டாராம். இப்ப ஏன் என்ன ஆ ஊனு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு கிடக்கு. சு, பப்பி அங்கிட்டு போ பப்பி.
என்ன மருமகளே பப்பி பப்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அந்த புஷ்பா வளர்க்குற நாயுதே அதுதே உங்க பின்னாடி நிக்கிது, இங்கிட்டு தள்ளி வாங்களே.
ஏன் மருமகளே, என்னைய குழந்தை மாதிரி தூக்கி வச்சிருக்க, இறக்கி விடு, இறக்கி விடு.
எத்தே வாயை மூடிக்கிட்டு இருங்க தே, புஷ்பா விட்டு நாயும் உங்களை கடிக்க வருது.
என்னது, நாயை கடிக்க வருதா? என்னைய மட்டும் ஏன் கடிக்க வருது? உங்க ரெண்டு பேரையும் கடிக்காம?
எத்தே 2 நாளைக்கு முன்னாடி புஷ்பா வீட்டுக்கிட்ட நாய் நின்றுகிட்டு இருந்துச்சுல, அந்த சைட நீங்க போய்கிட்டு இருக்கவும் பின்னாடியே வரவும் நீங்க காலை வச்சு ஏறிக்கிட்டு மிதிக்கல, அதான் தே உங்களை கடிக்க வருது.
மருமகளே, எப்படியாவது என்னை காப்பாத்து, காப்பாத்து, என்னை கீழே இறக்கி விட்டு போறாதே.
சூ சூ பப்பி அங்கிட்டு போறியா என்ன? போ அங்கிட்டு. எத்தே பப்பி போகாதான், உங்க விட்டு அரை கிலோ கறியை எடுத்துட்டே போவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
என்ன மருமகளே சொல்ற? உனக்கு நாய் பாசையெல்லாம் தெரியுமா?
ஐயோ, நான் வேற வசமா வந்து மாட்டிக்கிட்டேனே. சூ சூ.
அண்ணே பயப்படாம நில்லுங்கண்ணே, கோவப்பட்டு உங்களுக்கு அடிச்சிட போகுது. நீங்க வேற வடக்கன் மாதிரி இருக்கீங்க, பொருளை எதுவும் திருட வந்திருக்கீங்கன்னு நினைச்சு கறிய கொத்தோட கவிட்டு போயிட போகுது. வாயை மூடிக்கிட்டு இருங்கண்ணே.
அம்மாடி மருமகளே, என்னை காப்பாத்துமா, கீழே கீழே இறக்கி விட்டுறாதம்மா. வயசான காலத்துல நாய் கடிச்சா ஊசியெல்லாம் போட்டு என்னால தாங்க முடியாது, போய் சேர்ந்துருவேனே.
எத்தே எத்தே அலறாதீங்க தே, நான் இருக்கிற வரைக்கும் எந்த நாயும் உங்களை கடிக்க விடாம நான் பாத்துக்கிறேன் தே, நான் பாத்துக்கிறேன். ஏய் பப்பி போறியா என்ன? ஐயோ இந்த இடத்த விட்டு போகாது ஓலை இருக்கே. அண்ணாச்சி அண்ணாச்சி செத்த எங்க அத்தையை புடிச்சுக்குங்க அண்ணாச்சி, இந்த நாயனை துரத்தி விடுறேன்.
அட போமா, உங்க அத்தை என்ன பச்சை நல்லா பாரு, நான் தூக்கி வச்சுக்கிறதுக்கு அங்கிட்டு தூக்கி போடுமா. நாயி உங்க அத்தை விட்டு கறியை கடிக்கணும்னு வெறி பிடிச்சு நின்றுகிட்டே இருக்கு. நான் உங்க அத்தையை தூக்கி வச்சு என் காலை கடிக்கிறதுக்கா?
அண்ணாச்சி அண்ணாச்சி இப்படி எல்லாம் சொல்லாதீங்க அண்ணாச்சி, எங்க அத்தையை காப்பாத்தணுங்க அண்ணாச்சி, செத்த புடிச்சுக்கிறங்க, நான் துரத்தி விடுறேன்.
சரி தம்பி போமா.
ஏய் பப்பி நாயே, எங்க அத்தையே கடிக்க வாரியா? உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு.
மருமகளே, காப்பாத்து மருமகளே.
சு, சு, ஒழுங்கா இப்ப போறியா இல்ல நாய் பிடிக்கிற வண்டிக்கு போன் பண்ணவா? யாருக்கிட்ட? சின்ன பொண்ணுகிட்டே வா.
மருமகளா, நாய் போயிருச்சு,
தே, அழுகாதியத்தே, அதெல்லாம் நாயை நான் துரத்தி விட்டுட்டேன். இனிமே எந்த பிரச்சனையும் இல்லத்தே.
என் உயிரை காப்பாத்த வந்து என் கொல சாமியே, நீ நல்லா இருக்கணுமா?
எப்பா, என்ன கணம் கணக்குது இந்த கிழவி? எம்மா, கீழே இறங்குமா, நாயெல்லாம் போயிருச்சு, என் கையெல்லாம் வலிச்சு கிடக்குமா?
ஐயையோ, எனக்கு பயமா இருக்கே கீழே இறங்குறதுக்கே. போன நாய் திரும்பி வந்து கடிச்சிட போகுது. மருமகளே, என்னை தூக்கிட்டு போய் வீட்ல விடு மருமகளே.
அத்தே, என்னத்தே சின்ன பிள்ளை மாதிரி இறங்க மாட்டேன் இறங்க மாட்டேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு கிடக்கீங்க. அவரே வயசானவர் தே, கீழே இறங்குங்க, நாயெல்லாம் போயிருச்சு.
நான் கீழே இறங்க மாட்டேன், கீழே இறங்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நீ தூக்கிட்டு போனா தான் வீட்டுக்கு வருவேன்.
சபா, சரி தே, நானே உங்களை தூக்கிட்டு போறேன் வீட்டுக்கு, வாங்க.
அம்மாடி, கீழே கீழே இறக்கி விட்டாமா, ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கே கொண்டு போய் இறக்கி விட்டுரு.
ஆ சரி தே.
கொஞ்ச நேரத்துக்குள்ள நாய் என்னை ஆட்டம் காட்டி போச்சே. அடியே சின்ன பொண்ணு, என்னடி ஒரே கத்துற சத்தமா கேட்டுச்சு? என்னடி விஷயம்? ஏன்டி உன் மாமியாரை தூக்கி வச்சிருக்க?
ஏக்கா ஏக்கா, என் மாமியார நாய் துரத்திக்கிட்டு வந்துருச்சுக்கா. என் மாமியார் பயந்து போயிருச்சுக்கா.
என்னடி சின்ன பொண்ணு சொல்ற? நாய் துரத்திக்கிட்டு வந்துச்சா? எவ விட்டு நாயிடி?
அது வந்து அந்த புஷ்பா துட்டு நாய் தான்க்கா. என் மாமியார விரட்டி விரட்டி வந்துச்சு தெரியுமா? என் மாமியார் பயந்து போயிருச்சு.
அம்மாடி மருமகளே, என்னை கொண்டு போய் வீட்ல விடுவா ஃபர்ஸ்ட்.
ஆ சரி தே. ஏக்கா, நான் என் மாமியாரை தூக்கிட்டு வீட்டுக்கு போறேன்.
ஆ சரிடி, சரி.
எத்தே அழுகாதீங்க எத்தே, அழுகாதீங்க. வீட்டுக்கு போனோம்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு தரேன்.
இனிமே இந்த ஊர் சைடு வியாபாரம் பண்ணவே வரக்கூடாது.